வணக்கம். இப்பொழுது நாம் பார்ப்பது வருட பலன். அதாவது தமிழ் வருடம் பிறக்கும்போது சூரியன், அதாவது ஏப்ரல் பதினான்காம் தேதி மேச ராசியில் அசுவினி ஒன்றாம் பாத ஒரு டிகிரியில் வரும்போது நாம் கணக்கெடுத்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் சூரியன் ஏப்ரல் பதினான்காம் தேதி ஜீரோ, அதாவது பாகையும் ஜீரோ ஜீரோ, கலையும் ஜீரோ ஜீரோ, விகலையும் ஜீரோ பாயிண்ட் ஒன் அந்த நிலையில் லகிரியில் வரும்பொழுது அது அந்த கணக்கு மிட் பாயிண்ட், அதாவது அந்த சூரியன் வந்து மீனத்தை விட்டு சென்று விட்டது, இதற்கும் நுழையவில்லை, மேஷத்திற்கும் நுழையவில்லை, எட்டி பார்க்கின்றது, தொட்டு கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு டிகிரி கூட வரல, ஒரு விகலை கூட வரல. அறுபது விகலை கொண்டது ஒரு கலை, அறுபது கலை கொண்டது ஒரு வாகை. ஆக அப்படி ஜீரோ பாயிண்ட் மிட் பாயிண்ட்ல நிற்கிதுன்னு எடுத்துடலாம். அப்போ என்று நீ அந்த ராசியை விட்டு வந்து விட்டாயோ அப்போதான் இதற்கு நீ சொந்தமாகி விடுகின்றாய், அவ்வளோதான். ஆக அந்த பாயிண்ட் கணக்கெடுக்கும் போது அந்த மிட் பாயிண்ட் திருக்கணிதத்தில் த்ரீ ஏஎம் காலை மூன்று மணி விடியல், லகரியில் மூணு இருபத்தி ரெண்டு ஏஎம், இப்படி பஞ்சாங்கத்துக்கு பஞ்சாங்கம் வித்தியாசப்படும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கும்ப லக்னம் வருடம் பிறப்பு விழுந்த லக்னம் நீங்கள் பலன் பார்க்கும் பொழுது இது லக்னத்தை வைத்து மட்டும்தான், அதாவது அந்த வருடம் கும்ப லக்னத்தில் இருக்கு. இந்த கும்ப லக்னம் நாம் பிறந்த லக்னத்திற்கு எத்தனையாவது வீடாக வருகின்றது என்று கணக்கு போட்டு பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது ஒருவருக்கு அந்த கும்பலக்னமே அவர் லக்னமாக இருந்தால், இது எப்படின்னா அவங்க சித்திரை மாதம் பலன் சொல்கிறாங்களா ராசி பலன் அந்த அது அவங்களுக்கு தான் செட் ஆகும், அந்த ஃபஸ்ட்டு சொல்கிறவங்களுக்கு அந்த அந்த தேதியில். அப்போ அந்த லக்னத்தில் இருக்கும்போது உடல்நிலை, ஆரோக்கியம், வசதி வாய்ப்பு நன்றாக அமையும். இது கும்பலக்கணத்திற்கு இரண்டாவது லக்னமாக அமைந்தால், அதாவது மீன லக்னமாக அமைந்தால் செல்வ செழிப்பு உண்டாகும். மூன்று, கும்பலக்கணத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இவரது லக்னம் அமைந்தால் குடும்பத்தில் சுபகாரியம். இவ இவரது லக்னம் கும்பலக்னத்திலிருந்து நான்காக அமைந்தால் நண்பர்களால் உதவி லாபம். ஐந்தாவதாக அமைந்தால் குழந்தை பெறும் பாக்கியம் அந்த வருடம். ஆறாவதாக இருந்தால் ருணம், ரோகம், சத்துருவிலிருந்து விடுதலை. ஏழாவதாக இருந்தால் மனைவியால் ஒரு ஆதாயம். அடுத்தது எட்டு, கவனம், வெளியிடம் போகும்போதும் சரி சுகாதாரமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நோய் நொடி வராமல் ஆரோக்கியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்பது, நேர்மையான செயலால் புகழை எட்டுவீர்கள். பத்து, தொழில் உத்தியோக உயர்வு. பதினொன்று, அனைத்தும் தொட்டது துலங்கும். பன்னிரண்டு, பணத்தட்டுப்பாடு, கடன் கவலை நீங்கும். ஆக இவைகளை பெறுவான். இந்த தசாபுத்தி இது வந்து அவரவர்கள் தசாபுத்தி பலனையும் பார்க்கணும். இது என்னென்னா ஒரு கூத்து மதிப்பாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு வருட பலன், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினான்காம் தேதி சூரியன் எங்கே வரும் என்றால் அது மிட் பாயிண்ட், அதாவது மேஷத்திற்கும் அதற்கும் மிட் பாயிண்ட் வரும் நிலை, அதாவது ஜீரோ டிகிரி சுத்தம் காலை ஒம்பது முப்பது மணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரிஷப லக்னம், அதில் யுரேனஸ் கேட்கவா வேண்டும். லக்னத்தில் யுரேனஸ் இருந்தால் முன்பே சொல்லிவிட்டேன், இது எவ்வளவு தூரம் ஒருத்தருடைய எமோஷன்ஸை பாதிக்குது என்று இந்த நவக நவக்கிரகம் நவரசம்ன்றதில் சொல்லியிருந்தேன். இந்த யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ அந்த வருடமே அதில் பிறக்கிறது என்றால் எல்லாரும் உணர்வுகளால் ஆட்டி படைக்கப்படுவார்கள் என்று அர்த்தம். அதை முதல் பேசிக் அதை புரிஞ்சுக்கணும். இன்னொன்று அவர்கள் சொல்லுவார்கள், ஏழாம் இடத்தின் தாக்கம் இருக்கும் என்று. அப்போது இந்த புது வருடம் இருபத்தாறு பிறக்கும் பொழுது சூரியன் அசுவினி நட்சத்திரத்தில் தொட்டு கொண்டு வரும் பொழுது ஏழாம் வீடு உங்களுக்கே தெரியும், அதிகமான பிரச்சனையை தரக்கூடியது விருச்சிக ராசி. ரொம்ப கர்ண கொடூரம் உங்களுக்கு தெரியும் ஜோதிடத்தில் விருச்சிக ராசியை பற்றி. ஆக இதன் தாக்கமும் அதில் இருக்கும். விருச்சிக ராசி ஜென்ரலாக என்ன பலன்னு படிங்க, இதன் தாக்கம் அதுக்கு வரும்னு அப்போ நீங்கள் புரிஞ்சிங்க. அவ்வளோ சொன்னால் உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆக நாம் இதை மட்டும் எடுத்துக்கொள்ளாது நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த வருடம் பிளானட்டரி பொசிஷன்ஸ் என்னென்ன இருக்குது அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணும்போது அந்த கிரகத்துக்கும் நமக்கும் எப்படி ஒரு எந்த ஆங்கிளில் ஒன்று ஒன்று அமையுதுன்னு பார்த்து அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த வருட ஜாதகத்தில் இருப்பதை புரிந்து கொள்வோம். சூரியன் அஸ்வினி ஒன்று அந்த நட்சத்திரத்தில் இருப்பது மிக நல்லது. புதன் உத்திரட்டாதி நான்கு, அதாவது பேச்சு சரளமாக வரும், சும்மா அடு வாறு வாறு டாப் டாப்பாக அது பட்டு மடை திறந்த வெள்ளம் போல் பேச்சுக்களை நாம் கேட்க நேரும். அடுத்தது சுக்கிரன் பரணி நட்சத்திரம், ஆன்மீகம் ஒரு டாப்பான ஸ்டேஜுக்கு போகும். செவ்வாய் உத்திரட்டாதி, இன்பம் துன்பம் இரண்டும் கலந்த நிலை. குரு புனர்பூசம் ஒன்று, சந்தோஷத்திற்கு எல்லை இராது. அடுத்தது சனி, சனியின் நட்சத்திரம் உத்திரட்டாதி மூணு அப்படின்னும் போது விஞ்ஞான கலை, எழுத்து இவற்றில் சில பெருக்கங்கள் இருக்கும். சந்திரன் சதய நட்சத்திரம், சந்திரனும் ராகுவும் சேர்ந்தால் சந்தேகத்திற்கு பஞ்சமே இல்லை. சந்தேகம் என்று எழும்போது சந்தோஷத்துக்கும் இடைஞ்சல் வரத்தான் செய்யும். மனம் குழப்பப்படும் நிலை, இரண்டுங்கெட்டான நிலை சந்திரனும் ராகுவும் இணைவது. கேது மகம் நான்கு, கேது சொந்த காலில் இந்த இடத்தில் குருவின் உச்சபலன். அடுத்தது சுக்கிரனின் உச்சபலன், அந்த பலனை இது கொடுக்கும். தொழில் விருத்தி. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல பலன். அவரவர் ஜாதகத்தில் காரகங்கள் பாவங்களை வைத்து பலன் கண்டால் இன்னும் துல்லியமாக அமையும். இது ஒரு குத்து மதிப்பு பலன், மேம்போக்காக இல்லாமல் அவ்வளவுதான். மேல்நாட்டுப்படி கிரகநிலை சனி முப்பது டிகிரி, அதாவது ராகுக்கு முப்பது டிகிரி. இதை என்ன சொல்வார்கள் பொதுவாக? குஜவத் கேது சனிவத் ராகு என்பார்கள். எப்படின்னா குஜவத் கேதுன்னா கேது செவ்வாயை போல் பலன் கொடுக்கும், சனி ராகுவை போல் பலன் கொடுக்கும் என்பார்கள். ஆக சனியும் ராகுவும் சேர்வது சூப்பர். சனி சனி பலனை கொடுக்கும், அதே பலன் ராகு என்பது இருமடங்கு. ஆக ஏ ஒன் டாப்புக்கு போகிறது வாய்ப்பு, உச்சக்கட்டத்தை தொடும் வாய்ப்பு. ஏன்னால் ராகு என்பது அந்த நுணுக்கமான காரகர் இல்லையா? ரெண்டாவது அந்த வருடமே உங்களுக்கு என்னன்னு சொன்னால் மேலை நாட்டினர்படி ரெண்டாயிரத்து ஐம்பத்தி ஏழு வரை சனி ஆட்சி செய்யும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய் புத்தி. ஆக ஒன்று ஒன்றும் நேருக்கு நேர்மானது, ஒன்று நீர் ஒன்று நெருப்பு. ஆக உங்களுக்கு ஒரு எதிர்மாறான ஒரு விளைவைத்தான் சந்திக்க நேருகின்றது. ஆக அடுத்தது, அதாவது அவரவர் முடிவுகள் அவரவர்கள் தனி வழியாக தான் போவார்கள். அப்போ அது ஒரு சாதகமாக பாதகமாக என்பது அவரவர்களுக்குத்தான் புரியும். ஏன்னா இதோட பலன் அது என்ன சொல்லுதுன்னா, சனி முப்பது டிகிரி ராகுல இருந்தால் இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு தனி ஒரு தனித்தன்மையை உண்டாக்கி விடுகின்றது, தனித்துவம் தனித்துவத்தை உண்டாக்கி விடுகின்றது, அவ்வளவுதான். ஆக அதே நேரம் நாம் அனுசரித்து போக வேண்டிய சூழலும் ஏற்பட வேண்டும். அடுத்தது சனி அறுபது டிகிரி புளூட்டோ அப்படி என்று இருக்கும்போது சனி என்பது தொழிலுக்கு உள்ளது என்று உங்களுக்கு தெரியும். புளூட்டோ என்றால் என்ன? முன்பே ஒன்று சொல்லுகின்றேன், விபரீதமான புது புது தொழில் நுட்பங்களை புது புது தொழில் நுட்பங்களை தொழிலில் புகுத்துவது அதற்கு காரணமாகிறது. கண்டுபிடிப்புகள் அப்படி அப்படி இப்படி என்று விஞ்ஞான முன்னேற்றம் இப்படி செல்லும் பொழுது ஒரு விருத்தி, தொழில் ஒரு அபிவிருத்தி அடைய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி விடுகின்றது. அதே நேரம் சனி அறுபது டிகிரி புளூட்டோவில் இருந்தால் அதாவது மக்களுடைய, அது என்ன சொல்வார்கள், சனி என்பது மக்கள் நாயகன், ஒரு கோஆப்ரேஷன். நம்ம நம்மக்கிட்ட நம்மளை சுற்றி பல பேர் நமக்கு ஒரு ஆதரவாக ஒரு உதவியை செய்வார்கள், ஒரு அனுகூலமாக இருப்பார்கள். யார் யார் ஜாதகத்தில் செட்டாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த வருடம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக அவர்கள் இந்த மாதிரியான உறவுகளால் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை அடைய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு ஆண்டவன் அருளிவிடுகின்றான். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நன்க நல்லதாக அமையாது, தொழில் வகையிலும் நல்லதாக அமைகின்றது. மற்ற அந்த நவரசம் என்று சொல்கிறோமே அந்த மாதிரி பாவகுணங்களும் நல்லதாக அமைகின்றது. ராகு என்றைக்குமே ஒரு தனித்துவம் என்று வரும்போது தான் விருத்தி என்பது மேம்படும். ஒரே மாவு அரைச்சிக்கிட்டு இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப். இன்றைக்கி நான் இந்த தொழில் செய்ய போகிறேன், நான் அந்த தொழில் செய்ய போகிறேன், ஒரு அப்போ தொழில் பெருக்கம் வரும்போது நமக்கு அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தருகின்றது. பலவிதமான ஒரு பொருள்களை நாம் ஒரு அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு இது, ஒரு தொழில் இன்ட்ரடியூஸ் ஆகுது, ஒரு பொருள் இன்ட்ரடியூஸ் ஆகுது, தொழில் அபிவிருத்தி ஆகுது. ஆக நல்லதைத்தான் அது செய்கின்றது. ஆக இந்த ஜாதகம் இதை மாதிரி இருக்கிறது வந்து அந்த பிளானட்டோட அவங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ அது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். யார் யார் ஜாதகத்தில் இந்த சனி இவ்வளோ இந்த டிகிரியில் இருக்கோ புளோட்டோவுக்கு, அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு நிலை, அந்த மாதிரி ராகு எப்படி இருக்கிறதோ அந்த நிலை, இப்படித்தான் பலன்களை காண வேண்டும். அது டீப்பாக போகிறது. முதல் நம்ம பார்த்த லக்னத்தை வந்து ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ரைட், இப்படி இருக்கலாம், அவ்வளோதான். இது கொஞ்சம் டீப், அவ்வளோதான். மேலை நாட்டினர் அவர்கள் வழிவகுத்து சொல்லி கொடுத்த பாடம். ஆக இது ஒரு கைடு, அவ்வளோதான். நமக்கு ஒரு கைடு இப்படி இருக்கலாம், நமக்கு ஒரு திருப்தி. So two twenty six two thousand twenty six நல்லா இருக்கும், அப்பா போதும்டா அப்பா, ஒரு ரிலீஃப், ரைட் அப்படின்ற ஒரு திருப்தியான ஒரு நிலையை தந்து விடுகின்றது. சுற்றுப்புற சூழலும் சரி, சுற்றி அமையும் மற்ற விஷயங்களும் சரி, எல்லாமே ஒரு அனுகூலமானதாக நல்லதாகத்தான் அமையும். ஆக நாம் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. கிரகங்களை நம்புவோம். நமது நவரசங்களையும் அவர்கள் பாதுகாக்கட்டும். குறிப்பாக நெப்டியூன், புளூட்டோ, யுரானஸ் நம்மளை நல்ல வழிக்கு டேர்ன் பண்ணி விட்டா போதும் சாமி அப்படின்னு கும்பிட்டுக்கிட்டு we will escape, அவ்வளோதான். நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.